ஞானப்பால் வர்றாருங்கிறது வந்து இந்த குழந்தை அழறது அப்படின்னு தெரியுது. இந்த குழந்தை பிறக்கிறது. எல்லாரும் வந்து எனக்கு குழந்தை வேணும் வேணும்னு கேட்பார். ஆனா சிவபாத ஹிருதயரும் பகவதி அன்னையாரும் என்ன கேட்டார்கள்? இந்த சக் இந்த சைவத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு லட்சிய குழந்தை வேண்டும் என்று வேண்டினார்கள். எல்லாரும் எப்படி வேண்டுவா? குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு வேண்டுவா. அப்புறம் அந்த குழந்தை எப்படி போகும் தெரியாது, அது நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா என்ன. இவர்கள் வேண்டும் போதே கேட்டார்கள், சைவத்தை காக்கக்கூடிய ஒரு ஞானியாகி ஒரு குழந்தை வேண்டும் என்று வேண்டினார்கள். அவ வேண்டுதல இந்த மாதிரி சிவபாதகர். அது எங்கிருந்து வேண்டினார்கள்? தோணிபுரம். அதுல வந்து என்னெல்லாம் பேரு பாருங்க. அதுல பிரமபுரம் பன்னெண்டு பேர் இருக்கும். சீர்காழியினுடைய பெயர்கள் சொல்றேன். பிரமபுரம், வேணுபுரம், புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, காழி, கொச்சை வயல், கழுமலம். இதுல கழுமலம், புகலி, சீர்காழியில் நமக்கு தெரிஞ்சது. இன்னும் சில பேர்கள் இப்படிப்பட்ட பெயர்ல இருக்கக்கூடிய இந்த ஊர் இருக்கிறது தோணிபுரம். அந்த தோணியப்பருக்கு அந்த அந்த தோணியப்பர் என்ன செய் என்ன செய்வார் என்றால், பேரு தோணியப்பர்னா தோணினா தெரியும் உங்களுக்கு, படகு. இந்த பிறப்பிருப்பு பிறப்பு இறப்பு என்கின்ற பின்னும் சுழிவயலை அகப்பட்டு கொண்ட ஆழி பெருமாறு இருக்கிறதே, சம்சார கடல் என்று சொல்லுவோம், பிறவி பெருங்கடல். வள்ளுவருடைய வாக்கு பிறவி பெருங்கடல். அந்த கடலை கடப்பதற்கான தோணியாக விளங்கக்கூடியவர் தோணியப்பர். அதுல இன்னொரு விஷயம், தோணிக்கும் ஏணிக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏணியும் ஹெல்ப் பண்ணும். ஏணி எப்பர்னு வைக்கல, உன்னை மேலே ஏற்றி விடுற அப்படி இல்லை. ஏணி அந்த இடத்துல நிற்கும், தோணி நம்மளோட வரும். ஆகவே தோணியப்பர்னா என்ன பொருள் என்றால், இறைவன் உன்னை அதே பார் உன்னுடைய விடுதலை, அதோ பார் உன்னுடைய முக்தி நிலைன்னு சொல்லி உன்னை அங்க காட்டல, கூடவே வருகிறான். அந்த தோணியப்பர்ல வந்து அந்த தோணியப்பருடைய தோணிபுரம் பிரமபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த அருமையான இடத்துல இவர்கள் வேண்டுகிறார்கள். அந்த குழந்தை பிறக்கிறது. பிறந்த அந்த குழந்தை அப்பப்போ திடீர்னு வெறுவி அழுதது என்று எழுதுகிறார் சேக்கிழார் சுவாமி பெரிய புராணத்தில். வெறுவினா பயந்து போய் வெறுவுதல், அப்படி பயந்து போய் வெறுவி ஓடுறது. பயந்து பயந்து அந்த குழந்தை அப்பப்போ அழுதுன்னு இருக்குமா, யாருக்கும் தெரியாது. பொதுவாகவே குழந்தைகள் அழுகின்ற காரணம் யாருக்கும் தெரியாது. அதை விட கொடுமை காரணம் தெரிந்தது போல அன்னையர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள். எப்போ அழுதாலும் குழந்தை சாப்பிடணும்னு போய் வாயில கொண்டு அழைக்கிறது. எப்போ அழுதாலும் ஓ தூங்கணும்னு போட்டு தூக்கி தட்டினா. எந்த குழந்தையும் அழுகின்ற காரணம் தெரியாது. ஆனா இந்த குழந்தை பயந்து பயந்து அழுகிறதா.
இறைவனுடைய நினைப்பு அந்த குழந்தைக்கு வந்துடுத்து. ஏற்கனவே அந்த குழந்தைக்கு இறைவனுடைய நினைப்பு வந்து விட்டது. ஆனால் அது வளர வளர இந்த இறைவனை காணமே, என்னுடைய தந்தை தாயாகிய பெருமானும் பெருமாட்டியும் எங்கே, இல்லை இல்லை என்று பார்க்கிறது அந்த குழந்தை. அப்போ அது அழுது கொண்டிருக்கிறது. அழக்கூடிய இந்த குழந்தை இருக்கிறதே, அதுக்கு மூன்று வயதாகிறது. மூன்று வயதான போது ஒரு நாள் தந்தையாகிய ஹிருதயபாதர் தன்னுடைய சடங்குகளை, சைவ சடங்குகள் நெறி ஒன்று இருக்கிறது, வேத நெறிப்படியான சடங்குகள், சிலதெல்லாம் யோகா, ஹடயோகம் என்று ஒன்று உண்டு. இந்த மாதிரி யோகங்கள் எல்லாம் தெரிந்த சிவபாத ஹிருதயர் தோணிபுரா கோவில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திலே பிரம்ம தீர்த்தம், திருக்குளத்துக்கு பேர் ஒன்று. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கோவில் என்று சொன்னால் தலம் மூர்த்தி தீர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த மூர்த்தி இருப்பது போல அந்த அந்த குளம் இருக்கிறதே, அந்த தீர்த்தம், அதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டு கோவிலை போனால் முதல்ல நீங்கள் கோவிலை பார்த்தா அந்த கோவிலுடைய இறைவன் பெயர் என்ன, இறைவி பெயர் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் அந்த கோவில் பார்த்தா அங்கே எந்த கோவில் போனால் ஓரமாக ஒரு கோவில் இருக்குது, அதுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா அந்த கோவிலை போய் எந்த கோவில், அதில் மூர்த்தி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு ஒரு அடிப்படையான விஷயம். இப்போ இன்னொரு திருஞானசம்பந்தர் பிறந்து வரணும் அப்படி இருக்கு. இறை நம்பிக்கையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஞான சம்பந்தர் போன்ற ஒரு பெருமான் அந்த காலத்தில் தோன்றி இருக்கிறார். அது சொன்னார். அதனால்தான் அவருடைய தேவாரத்தில் எல்லா இடத்தை பற்றியும் எல்லா கோவிலுடைய பேரு, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவியுடைய பெயர், இறைவனுடைய பெயர், அந்த வளாகம் எப்படி இருக்கிறது, அந்த ஊர்ல இருக்க குளம் எப்படி இருக்கிறது, அது பக்கத்துல என்ன இருக்கு, வயல் இருக்கிறதா, மரம் இருக்கிறதா, மலை இருக்கிறதா, அண்ணாமலைன்னா அந்த மலை எப்படி இருக்கு இருக்கிற அந்த பாட்டில் நான் சொன்ன பாட்டில் பின்னாடி கரடி புலி சிங்கம்லாம் ஓடி வரக்கூடிய கானக மலைக்கு இடையே இருக்கிறது, இப்படி எல்லாத்தையும் எழுதுகிறார்கள். It is a record. நாம் என்னவோ சாதாரண நினைக்கிறோம் நம்ம நாட்டினுடைய வரலாறு, நம்ம நாட்டினுடைய பக்தி இலக்கியம் பற்றி. நமது பக்தி இலக்கியங்கள் எல்லாம் வரலாற்று செய்திகள். இந்த கோவில் என்பது இந்த நாட்டினுடைய நாட்டினுடைய எழுந்து நிற்கக்கூடிய நாளேடுகள், நாட்காட்டிகள், வாழ்நாள் காட்டிகள். ஒரு ராஜராஜன் கட்டிய இந்த கோவில் இல்லைன்னா அப்படி ஒன்று இருந்ததாவே யாரும் தெரியாது. நாங்கள் தான் கட்டினோம் எல்லாம். அவர் எழுதினார்கள், கல்வெட்டில் எழுதினார்கள். கல் மட்டும் இருந்த காலத்தை கல்வெட்டில் தான். உலோகம் கண்டுபிடித்த பிறகு செப்பேடுகளிலே எழுத ஆரம்பித்தார்கள். பிறகு ஓலைச்சுவடியிலே எழுத ஆரம்பித்தார்கள். தேவாரம் சொல்லக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் அந்த காலத்தில் எப்படி இருந்தது, மனிதர்கள் எப்படி இருந்தார்கள், இந்த நாட்டினுடைய வளம் எப்படி இருந்தது என்றெல்லாம் நமக்கு தெரிகிறது. அப்ப பிரம்ம தீர்த்தத்தை பற்றி எழுதுகிறார்கள். அது என்ன சிறப்பு என்றால், இந்த உலகமே கலி முடிந்து இந்த உலகம் அழியும் பொழுது, அந்த பெருவெள்ளம் ஊழிக்காலம் என்று சொல்லக்கூடிய பெருவெள்ளம் விழுந்த போது இந்த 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 சீர்காழி மட்டும் தனியாக ஓம் என்ற வடிவிலே மிதக்கும். ஒரு ஒரு தனியாக ஒரு இடமாக, ஒரு நிலச்சான்றாக மிதக்கக்கூடிய ஒரே இடம் அந்த தோணி போல.
ஊழிக்காலத்திலேயே அழிந்து போகாமல் மிதிக்கக்கூடிய மிதக்கக்கூடியதும் பிரம்ம தீர்த்தம். அந்த பிரம்ம தீர்த்தத்துல சிவபாத கதர் அங்க வந்து உள்ளுக்குள்ள போறார், தண்ணிக்குள்ள. இந்த குழந்தை கூட வரேன்னு அடம் பிடிக்கிறது. அது பெரிய புராணத்தை படிக்க வேண்டும். அவ்வளோ ஈஸி இல்லை படிக்கிறது. கொஞ்சம் சில சில சொற்கள் எல்லாம் கடினமாக இருந்தாலும் படித்து பார்க்க வேண்டும். எவ்வளோ எளிமை. அந்த காலத்தில் எல்லாரும் எளிதாக படித்து புரிந்து கொண்டார்கள். இப்பொழுதுதான் படிக்க முடியல. அது குழந்தை அடம் பிடிக்கிறது. மூன்று வயசு குழந்தை அடம் தானே பிடிக்கும். கால்களை கட்டி கொள்கிறது. அப்பா வெளில கிளம்பும்போது காலை பிடிக்கிறது. அது எழுதுறாரு அதுலேயே, அது சேக்கிழாருடைய வார்த்தை, காலை கட்டி பிடிக்கிறது. அப்போ உதறிண்டு போக முடியல, பாசம் தடுக்கிறது. என்னடா வேணும் உனக்கு, நான் கூட வரணும், அங்கே எதுக்கு நீ வர, இல்லை நான் வருவேன் என்று இந்த குழந்தை கூட அடம் பிடித்து வந்த குழந்தை குளக்கரையிலே அமர்த்தி வைக்கிறார். தான் தன்னுடைய இந்த ஹடயோகம் இந்த இந்த நியமங்களை எல்லாம் சொல்றாரு. இயமம் நியமம் என்று ரெண்டு. அப்படின்னா என்ன சார்? யோகத்தினுடைய அடிப்படை ரெண்டு விஷயம், எட்டு விஷயம் யோகத்தில் இருக்கு. அதுல முதல் ரெண்டு விஷயம் இயமம் நியமம். இயமம்னா எது செய்யக்கூடாதோ செய்யாத இருக்கணும். நியமம்னா எதை செய்யணுமோ அதை செய்யணும். நம்ம நாட்டில் ரெண்டுத்தையுமே சொன்னோம். யோகத்துக்கு ஃபர்ஸ்ட் அதுதான். இதை இதை செய்யக்கூடாது இயமம், இதைத்தான் செய்யணும் நியமம். ஸோ உங்களை ப்ரிப்பேர் பண்ணி தான் மேலே எடுத்துன்னு போவான். ஆக உன் கையில் சாவி வரணும்னா நீ நல்லவனா இருக்கணும். திருட்டு பையிட்ட சாவி கொடுக்க முடியாது. அப்போ நான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஓதுவார் சொல்ல ஓதுவார் அந்த காலத்தை சொல்லி கொடுத்தாரு. இதை எடுக்கணுமா, தேவாரம் படிக்கணுமா, முதல்ல இத்தனை பூசு திருநீற்றை அச்சோ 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 பதிகத்தில் மாணிக்க வாசர் சொன்னேன், ஆரம்பித்து சொன்னேன். இப்போ திருநீற்று இட்டுக்கொள்வதற்கு அச்சப்படுபவர்களை பார்த்து நீ அச்சப்பட வேண்டும் என்றார் அவர். மெதுவாக போகும்போது அழிச்சிட்டு போவான் திருநீரை, வச்சுக்கிறதே கிடையாது, வச்சுனாலும் அழிச்சிட்டு போவான். அப்ப என்ன சொல்றார், யாரெல்லாம் திருநீற்றை வைத்துக் கொள்ள அஞ்சுகிறார்களோ அவர்களை பார்த்து நீ அஞ்ச அஞ்சு அஞ்ச வேண்டும். அப்படின்னா யார் அர்த்தம்? இவன் நல்லவனா கெட்டவனான காமிக்கிறது திருநீர். பெரிய புராணத்தை பார்த்தால் மனது மயங்கிவிடும். தனது எதிரி என்று தெரிந்து கொண்டே ஏன்னா நான் என்ன செய்தார், திருநீர் வைத்த காரணத்தினாலே அந்த தீயவனுக்கு தன்னுடைய உடலை கொடுத்தார், இறந்து போனார். இது மாதிரி பல செய்திகள். திருநீரை வைத்துக் கொண்டால் it's a passport like thing, it's it's an indication that you are good man. இப்போ அதில் அந்த ஏனாதிநாத கதையில் வரக்கூடிய இடம் எல்லாம் ஒவ்வொன்றும் பெருசாக சொல்லக்கூடிய இதை மட்டும் சொல்லிடுறேன், சொல்றதுக்கு ஆசையாக இருக்கு. அவர் வந்து அதில் இருக்க அந்த அவருடைய எதிரி நிற்கிறான், அவனை கொல்ல வர அது முறை தலப்பா கட்டின்னு வரான் அங்கேருந்து, தெரியாது. போர்க்களத்தில் போர்க்களத்தை அவனை வெல்ல முடியாது, ஏன்னா அப்படிப்பட்ட மிகப்பெரியவர் அவர் வார அந்த பக்கம் தலையில இருக்கிய அந்த படகையை கடைசி நேரத்தில் தோற்கிற நேரத்தில் இப்படி வெளியில எடுக்கிறான். பார்த்தா உள்ளுக்குள்ள திருநீர். அவனை கொல்வதற்காக ஏனாதி எடுத்துக்கொண்ட அந்த வாள் இருக்கிறதே, அவனை கொல்லாமல் விட்டு விட்டு அப்படியே நிற்கிறார். ஐயோ, திருநீர் பூசிய ஒருவனோடா நான் சண்டை போட்டுக் கொண்டிருந்தேன். இப்போ நம்ம ஊர் அப்படியே தூண்டிட்டு திரு பூசினாலே சண்டை போடுகிறான்.
திருநீர் பூசக்கூடாது என்று சொல்கிறான். இது இந்த காலம், கலிகாலம். அந்த காலத்துல சண்டை போட்டுட்டு அவன் வந்து அயோக்கியன் ஓணுன்னே பூசின்னு இருக்கான். முதல்லயே அது தெரிஞ்சுன்னா குதிரையில வரும்போது எதிரியா இவன் ஏதோ சூது பண்றான்னு தெரிஞ்சிடும். அதற்கா இதெல்லாம் அதுக்காக என்ன செய்யறான், மறைச்சின்னு வரான். கடைசியில தோத்து போற நேரத்துல டப்புன்னு இது அமுறான். அப்போ என்ன சொல்றார், ஆயுதத்தை கீழே போடுவார், கீழே போட போகிறார். அப்படி கீழே போட போட நேரத்திலே அவருக்கு மனதிலே தோன்றுகிறது, நான் ஆயுதம் இல்லாமல் இருந்து இவன் என்னை கொன்றுவிட்டால், ஆயுதமில்லாத ஒருவனை, நிராயுதபாணியாக இருந்த ஒருவனை ஒரு திருநீர் அணிந்த நல்லவன் கொன்றுவிட்டானே என்று இவனுக்கும் திருநீற்றுக்கும் பழி வந்து சேருமே என்று தான் சண்டை போடுவதிலே போலியார் நான் நடித்தார் என்று எழுதுகிறார் சேக்கிழார். எப்படிப்பட்ட எண்ணங்கள், எப்படிப்பட்ட உயர்வான எண்ணங்கள். ஆகவே அந்த நிலையிலே அவர்கள் அங்கே அது அந்த யோகம் என்பது அப்படி தயார் பண்ணி தான் யோகத்தை அப்படி த- உள்ள போறார். ஹட யோகம்லாம் இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள போன உடனே கொஞ்சம் நேரம் ஆறுது. இதை பார்த்தபோது சில பேர் சொல்லுவார்கள், இந்த குழந்தை வந்து அப்பாவை ரொம்ப நேரம் காணாத அழறது அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம், அப்பாவை காணலைன்னு. ஆனால் இந்த குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. இங்கே வந்தபோது இந்த பார்த்த உடனே தெரிகிறது, இப்படி திரும்பி பார்க்கறது, பார்த்த உடனே புரிந்து கொண்டது அதனுடைய தொடர்பு, அந்த ஜென்மாந்தர தொடர்பு இருக்கிறது. பார்த்த உடனே அப்படியே வாய்விட்டு அலறுகிறது அந்த குழந்தை. என்ன சொல்றதுன்னா, அதாவது வந்து அந்த மூணு வயசுல அது அம்மே அப்பா என்று அழுதுதான். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே பூரா பூரா அன்னை நீ தந்தை நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ. அப்பர் பெருமார் எழுதுறாரு. அது நான் ரசிக்கிற இடம் என்னன்னா, அன்னை நீ தந்தை நீ எல்லாரும் எழுதிடலாம். அவர் அடுத்து ஒன்று போட்டார், அன்புடைய மாமியனும் மாமனி. பொதுவா அன்போடு இருக்க மாட்டான்னு அர்த்தம். அவர் எழுதுற பாருங்க, இருக்கிற இடத்துல, அது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பாடல்கள்ல உள்ள போய் பார்க்கணும், அப்பதான் அது அன்புடைய மாமனும் மாமியும் நீ. அப்படி அம்மே அப்பா என்று அழுதது இந்த குழந்தை. கேட்டபோது இறைவன் விடையேறிய பெருமான் இருக்கிறானே, அங்கே விடையேறி வந்து நிற்கிறான். என்ன கேட்கிறான் அந்த குழந்தை அழுது, பொற்கிண்ணத்திலே நீ எடுத்து பாலை ஊட்ட வேண்டும் என்று சொல்கிறார். பொற்கிண்ணத்திலே குழந்தைக்கு பாலை எடுத்து கொடுக்கிறார்கள். அந்த குழந்தை அப்ப எப்படி இருக்கிறதுன்னு எழுதுறாரு அதுல, கண்மலர்கள் நீர் ததும்ப கை மலர்களால் பிசைந்து. இந்த பாடல் கொஞ்சம் காதுல கேளுங்க, நல்ல தமிழ்ல எழுதியிருக்கிறது. நம்ம இது எல்லாமே வந்து ஒரு வழிபாடு. நான் நினைப்பதுதான். நம்ம இப்போ இந்த வாணிமகால் சீனிவாசன் இருக்கார், உங்களுக்கெல்லாம் பெரிய நன்றி. என்ன அப்படின்னா, இது ஒரு காலத்திலே தொடர்ந்து எல்லா இடத்துலையும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. இப்போ அதுக்கான நேரம் இல்லை. இங்க ஆறுலேருந்து எட்டரை இந்த ஒன்றரை மணி நேரம் அது ஒரு வழிபாட்டு தலம். அப்போ இதுல என்ன வழிபடுகிறோம் என்று சொன்னால், நமது பக்தி இலக்கியங்களை நாம் வழிபட போகிறோம். இங்க வேற ஒன்றும் இல்லை, பக்தி இலக்கியத்தை பார்க்கிறோம். அதுல இருக்கக்கூடிய ரசனை என்ன அப்படின்னா, கண்மலர்கள் நீர் ததும்ப கை மலர்களால் பிசைந்து வண்ண மலர் செங்கனிவாய் மணி அதரம் புடை துடிப்ப எண்ணில் மறை ஒலி பெருக எவ்வுயிரும் குதூகலிப்ப புண்ணிய கன்றனையார்தாம் பொறுமி அழுது அருளினார். எப்படி எதுக்கா பாருங்க சேர்க்கிறார். புண்ணிய கன்று சாதாரண ஆளா அது? புண்ணிய கன்று, அந்த கன்று இருக்கிறது, அந்த கன்று அது புண்ணியத்தினாலே உருவானது. அது ஞான குன்று, அது புண்ணிய கன்று. யாருடைய கன்று? சிவபெருமானுடைய கன்று. ஆகவே எழுதுகிறார், எல்லாமே மலர்ங்கிறார். கண்மலர் நீர் ததும்ப எல்லாம் மலர். கைமலர் என்னாச்சா, கைமலர்களா கைகளை பிசைந்து கொள்கிறதா அந்த குழந்தை. அப்படியே ஒரு இமேஜின் பண்ணுங்க, ஒரு சின்ன குழந்தை தனியா இருக்கு, அம்மான்னு அழுதுன்னு, அம்மையே அப்பான்னு கூப்பிடுறது, கையை பிசையிறது. வண்ணமலர் செங்கனிவாய் மணி அதரம் புடைப்ப. இதை அழுத போது அங்க வந்து சிவபெருமான் முதல்ல ரியாக்ட் பண்ணானா இல்லைன்னா உமையாள் ரியாக்ட் பண்ணான்னு தெரியாது. ஏன்னா உமையொரு பாகன், எனவே இருவரும் நீங்க உடனே கொடுக்க வேண்டும். விடைமேல் வந்தார், ஏறி வந்தார். அம்மையை பார்த்து சொல்றார், பொற்கிண்ணத்திலே ஞானப்பாலை இந்த குழந்தைக்கு நீ ஊட்டுக என்று பெருமான் சொல்கிறார். அந்த அந்த புரோட்டோகால் உடலை சேக்கிழார் எழுதுறார். அது பெருமான் சொல்லி அம்மை செய்கிறாள் இந்த புரோட்டோகால். அது அது கரெக்டாக அது அது இது பண்றார். சேக்கிழார் வந்து சாதாரண ஆள் இல்லை, தெய்வ புலவர்னா படிச்சு படிச்சு ரசிக்க வேண்டிய இடம். அப்போ தாம் பொறுமி அழுது அருளினார் அப்படின்னா அந்த குழந்தை அழுது, அதுக்கு ஒரு சின்ன இடம் வச்சார் பாருங்க. அழுது அருளினார்னா என்னன்னா, இந்த குழந்தை தனக்காக அழவில்லை, இந்த பிரபஞ்சத்திற்காக அழுதது. தான் பெறக்கூடிய இந்த ஞானம் இந்த பிரபஞ்சத்தை உயிர்விக்கதக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தினாலே அது அழுகிறது. அப்படி அது அது எழுததை அவர் சொல்கிறார்கள், வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க. இப்ப எது வேதம் எது சைவம் என்று கேட்டால் வேதம் தான் சைவம். இதை பாரதி மிக அருமையாக எழுதுகிறார். பாரதியுடைய விளக்கத்தில் அங்கே பேராசிரியனுடைய அந்த பாரதி சொற்பொழிவுக்கு வந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நான் சொன்ன நினைவு இருக்கும் உங்களுக்கு. நம்ம எப்படி அந்த வேதத்தில் எடுத்து அங்கிருந்து பாரதி உணர்ச்சியை பெறுகிறான். அந்த அத்வைத சாரத்தை ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்று வேதம் பேசுகிறது. ஏகம் சத் ஒன்றுதான், உண்மை என்பது ஒன்றுதான். அதை ஞானியர் பலவிதமாக பேசுகிறார்கள். உலகம் விப்ரா பகுதா வதந்தி, ஏகம் சத் என்பதை பாரதி எப்படி இன்டர்பிரட் பண்ண, அதிலிருந்து அந்த எல்லையற்ற பரசிவ வெள்ளத்திலிருந்து எப்படி ஒரு சிவன் உருவாகிறார். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்றுண்டு வெள்ளம் ஒன்றுண்டாம் அதனை தெய்வம் என்பார் வேதியரே.
அப்படி பரசிவ வெள்ளத்தை தெய்வம் என்பார் வேதியரே என்று பாரதி பேசக்கூடிய காரணம், அந்த எல்லையற்ற பரம்பொருளை கைகளிலே எடுத்துக்கொண்டு அன்னையாக தந்தையாக பார்க்கக்கூடிய நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாதான் இந்த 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 உயிருக்கு உயிர் உண்டு என்பதால் சொன்னார்கள். ஆகவே இந்த இடத்துல சொல்றார், பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுத. அதுக்கு விளக்கம் கேட்டார்கள், என்ன சார் புனிதவாய் மலர்ந்து அழுதன? சாதாரணமா அழும்போது வாய் கோணும், இந்த குழந்தை அழும்போது மலர்ந்ததா? அதுக்கு சொன்னார், இது மனிதவாய் அல்ல, இது புனிதவாய். புனிதவாய் மலர்ந்து, மனிதன் அல்லப்பா புனிதம். எனவே அலர்ந்து அதை வந்து இன்னொரு ஒரு நான் நிறைய திருமுறை மாநாடெல்லாம் செல்லும் பொழுது பல பேர் பேசுவார்கள். அதில் வந்து ஒரு பேராசிரியர் ரொம்ப அருமையாக சொன்னார் ஒரு விஷயம், இந்த குழந்தை ஏன்டா அழுதுது அப்படின்னார். பார்த்த உடனே, ஐயோ அம்மே அப்பா, இந்த மூணு வருஷமா உன்னை விட்டு பிரிஞ்சிருக்கேனே, இன்னைக்கு பார்த்து அழுது, பிறந்ததுலேருந்து இந்த மூணு வருஷமா உன்னை தெரியாம அழுதேனே. அதுக்கு அவர் என்ன விளக்கம் சொன்னார், சில பையன் ஃபெயில் மார்க் வாங்குவான், அவன் அழமாட்டான், சிரிச்சுட்டே வருவான். சிலவன் ஃபெயில் ஆகும் நினைப்பான், கரெக்டாக நாற்பது வாங்கியிருப்பான், நான் வாங்கிட்டேன்டான்னு சிரிச்சுன்னு வருவான். இந்த சென்டம் கேஸ்லாம் இருக்கான் பாருங்க, அவன் வந்து ஒரு மார்க் குறைஞ்சா கூட அழுதுன்னு வருவான். அதுக்கு அவர் சொன்னார், இந்த பையனுக்கு வந்து மூணு மார்க் குறைஞ்சான், தொண்ணூத்தேழு மார்க் வாங்கியிருக்கானா. ஞானசம்பந்தர் தொண்ணூத்தேழு மார்க் இருக்கு, மூணே மூணு குறைஞ்சுன்னு அழுதான். அது மாதிரி இந்த மூணு வருஷமா உன்னை விட்டுட்டேனப்பா, இந்த மூன்று ஆண்டுகளாக உன்னை உன்னை பார்க்க முடியல என்று அழுதுதான் குழந்தை என்று பேசுகிறான். அப்போ அந்த பொற்குண்ணத்திலே எடுத்து ஊட்டுகிறார்கள். அது சில பேர் வந்து எழுதுகிறார், அன்னை முலையமுது முலையமுது கொடுத்தாள் என்று. அது இவர் வந்து பகழிக்கூத்தர், பிள்ளைத்தமிழ் எழுதுவார், செந்தூர் பிள்ளைத்தமிழ், திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழில் பகழிக்கூத்தர் முலை அமுது தந்து முதுகு தடவிய தாயர் என்று எழுதுவார். முலை அமுது தந்து முதுகு தடவிய, அந்த இடங்கள்ல வந்து முலை அமுது தந்து என்று சொல்லும்பொழுது குழந்தை அன்னையுடைய மார்பிலே பருகக்கூடிய அந்த விஷயத்தை பேசுகிறார். அப்படி இலக்கியம் பேசுகிறது. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்கிறார், இந்த இடத்துல வந்து நம்ம எழுதும்போது ஜாகிரதை, அன்னை தன்னுடைய மார்பகத்திலிருந்து பொற்கிண்ணத்திலே அந்த பாலை எடுத்து, ஞான பாலை எடுத்து குழந்தைக்கு அந்த பொற்கிண்ணத்தினாலே ஊட்டுகிறார். அதுதான் செய்தி. அதுக்கு என்ன அகச்சான்று என்று சொன்னால், பின்னாலே வந்து திருவண்ணா திருவண்ணாமலை பதிகத்திலே ஞானசம்பந்த பெருமான் எழுதுகிறார், உண்ணாமலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன். அந்த உமைக்கு பேர் உண்ணாமலை அம்மன். ஆகவே உண்ணாமலை முல உமையாளடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை மூவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவன மருமே. அது போறது திருவண்ணாமலை பதிகம். அதுல வந்து உண்ணாமலை அம்மன் என்றுதான் ஞானசம்பந்த பெருமான் பேசுகிறார். ஆகவே பொற்கிண்ணத்திலே கொடுக்கிறார்கள். அது போன உடனே அவர் எழுதுறது அந்த அந்த பாட்டு தெரியும். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் துவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் பிரம்மா, ஏடுடைய மலரான், ஏட்டில் தாமரையிலே இருக்கக்கூடிய பிரம்மன் உனை நாள் பணிந்தே. அங்கதான் வந்து பிரம்மபுரம் என்றதுனால தான் பேர் வந்ததாம். பிரம்மா இங்க வந்து தன்னுடைய பழி நீங்க பாவம் தீர இறைவனை பூசிக்கிறான். ஏடுடைய மலரான் முனை நாள் உனை பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. இந்த பாட்டு யாரு சொல்றது? ஞானசம்பந்த குழந்தை பாடுறது. என்ன பாட்டு இது? முதல் பாட்டு இது. ஏன் பாடுறது? சிவபாதகர் வந்து கேட்கிறார், உன் வாயில எச்சில் இருக்க, இது யாருக்கு? வெளில வந்து பார்க்கிறார். குழந்தை அழுகி நிறுத்திட்டு பால் கொடுத்துட்டு இந்த வாயில குடிச்ச பால் இப்படி வழிஞ்சிருக்கு. அதாவது ரொம்ப பசித்திருந்து யாராவது சாப்பிட்டானா வாயில வழியும். ரொம்ப பசியோட போனோம் இப்படி இப்படி எடுத்து சாப்பிடுவோம், வழியும். இந்த குழந்தை ஞானப்பாலுக்காக மூன்று ஆண்டுகள் காத்து கொண்டிருக்கிறது, எனவே வழிந்தது. ரொம்ப நாசுக்காக உட்காந்து ஒரு அரை இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய இதில் வாங்கிட்டு ஒரு ஸ்ட்ரா போட்டு லேசாக ரெண்டு குடிச்சிட்டு மிச்ச காசை கொடுத்துட்டு போகிற மாதிரி நாகரிகம் எல்லாம் இல்லை. குழந்தை பசியில வாடுகிறது. இது ஞான பசி. வெளியில வழிஞ்சிருக்க எழுந்து பார்க்கிறார், ஐயோ நம்ம குழந்தை வாயில ஏதோ ஒன்று எச்சிலா இருக்கு, யார் கொடுத்த எச்சிலடா அது? ஏன் அப்படின்னா யாராவது கொடுத்தா வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். Even today it is relevant. யார் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு அது தீங்கு விளைவிக்கலாம். அது யார் கொடுத்தது என்பதில் இதை வந்து மாற்றி சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார். அதுக்காக சொல்றேன். பெரிய புராணத்தை பற்றி பேசும்போதே பல பேர் பேருவா சொல்ற. ஏன்னா கவுண்டியர் குலத்தைச் சேர்ந்த குலதெய்வமாக விளங்கிய கிருதய சிவபாத ஹிருதயர். எனவே ரொம்ப மரபு ஆச்சாரம் பார்த்தவர். எனவே வேறு யாராவது தீண்டத்தகாதவன்னு கொடுத்துருக்கலாம் இப்படிலாம் சில பேர் பேசுகிறார்கள். அதெல்லாம் அற்பொருள். நம்ம நாட்டில் அடிப்படையாக ஒரு விஷயம் இருந்தால் அதை வச்சு என்ன வேணா பேசுகிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் எப்படி வேணால் வீடு கட்டுறான். இல்லைடா மொத்தம் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது, அதுலேயும் வீடு கட்டுறேன் சார் அப்படிங்கிறான். அதனால இதை சரியாக கவனிக்கணும். இதில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், இதில் முக்கியமான செய்தி, அந்த குழந்தைக்கு யாரோ பால் கொடுத்தார்களே, இது நல்லதா கெட்டதா தெரியாது. அப்போ இந்த குழந்தை பாடுறது, தோடுடைய செவியன் விடையேறி, விடையேறினா அந்த வெள்ளை காளை மாட்டில் விடையேறி தூவெண் மதிசூடி. என்ன அருமை பாருங்க, தூவெண் மதிசூடி. அவர் பின்னாலே பாடுறார், மாசரு திங்கள் கங்கை முடிமேல் பாடுற ஒரு பாட்டு, ஒரு வேயிரு தோழி பங்கு. மாசர் மாசரு திங்கள், ஏன்னா அறகுறையான இருக்கு அவருக்கு தெரியல. பூர்ணச்சந்திரனை வச்சிருக்காரு அவர் இல்லையே. பிறை நிலா, பிஞ்சு நிலா, துண்டு நிலா. இதை வந்து மாசருன்னு சொன்னதுன்னா அப்ப என்ன பொருள்னா, அதுக்கு மாசு இருந்தால் இறைவன் வைத்துக் கொண்டிருக்க மாட்டான். அப்படி இருந்தாலும் அவன் வைத்துக் கொண்ட பிறகு மாசு இருக்காது, பினிஷ். அதுதான் அழகு. எனவே பேசுகிறது. அதுல முக்கியமான சொல்ல வந்த இடம் இந்த பாட்டு எல்லாரும் உங்களுக்கு தெரியும். பீடுடைய பிரமபுரம் மேவிய பெருமான் இவனன்றே. சில பேர் எப்படி பண்ண, பெருமான் அவனன்றே அப்படி பாடிடுறது. ஏன்னா இவங்களுக்கு சந்தேகம், இது இவனா சொல்லணுமா அவனா சொல்லணுமா? இதுல என்ன பொருள்? இவனன்றே தான் அழகு. என்ன அப்படின்னா, பாலை வாங்கி குடித்த பிறகு இந்த குழந்தையை அருகிலே பெருமானும் பிராட்டியும் அங்கே இந்த தோணியப்பரும் பெரியநாயகியும் அங்கே நிற்கிறார்கள். பெருமான் அவனன்றேன்னு அது காட்டல, பெருமான் இவன் என்றேன்னு பக்கத்துல காட்டுறது. அப்ப ஏன் சிவபாத இருதயர் பார்க்கலையானார்? அவருக்கு யோகியதை இல்லை. எல்லாருக்கும் தெரியுமா கண்ணுக்கு? அதுல வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு பாட்டு இருக்கு. அதுல இந்த ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே ஒரு, அதுல வந்து கடைசி வரி வந்து காணாதார் காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாலே. காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாதாரே. கண்ணுதல் இருக்கக்கூடிய, கண்ணுதல்னா நுதல்னா நெற்றி, கண்ணுதல்னா நெற்றியிலே கண்ணுடைய சிவபெருமான், அவன் கண் காட்டாமல் இவன் கண் திறக்காது. அதுதான் அழகு. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே இந்த பாட்டுல வருது. அந்த அந்த தேவாரத்துல வரக்கூடிய கடைசியில எழுதுவார் அதுல, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. அப்ப இறைவனுடைய திரு கருணை இல்லை என்று சொன்னால் அது தெரியாது. அப்போ அந்த கருணை இந்த குழந்தைக்கு வந்திருக்கு. வந்ததுனால சொல்றது, இதை நிற்கிறேன், இங்கே தானே இருக்காங்க அப்படிங்கிறது குழந்தை. இங்க யாரு அவர் பார்க்குற ஒன்றும் இல்லை, வெற்றிடம் தான் இருக்கிறது. வெற்றிடத்திலே இறைவன் இருக்கிறான் என்று சொல்வதற்கு ஒரு அத்தாட்சி இது. நீங்கள் ஞான குழந்தையாக இருந்தால் இறைவனை பார்க்கலாம். ஞானம், அந்த ஞானம் வரவில்லை என்று சொன்னால் அதை பார்க்க முடியாது. எனவே அதை பேசுகிறாருங்க. எனவே இந்த குறிப்பை பார்க்கும்பொழுது அவருடைய ஒரு அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த குழந்தை இது சாதாரண குழந்தை இல்லை, ஞான குழந்தை. அது வளர்ந்து வரக்கூடிய காலத்திலே அதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த குழந்தை எத்தனையோ அற்புதங்களை செய்கிறது. இப்போ இந்த ஞான குழந்தை இந்த விஷயத்தை பார்த்தோம். இன்னும் இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து நிமிடம் இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே இவர்கள் என்ன செய்தார்கள் என்று காட்டுகிறோம்.